பசுபதி வந்துட்டானா? என்ன நான் கூப்பிட்டீங்களா? அது வேற ஒண்ணும் இல்ல, உன்ட கல்யாண விஷயமா உன்கிட்ட சொல்லியிருந்தானல்ல, அதான் அந்த இன்டர்நேஷனல் சிமெண்ட் ஃபேக்டரிக்காரோட பொண்ணு. ஆமா சொன்னீங்க. அது படிப்பை முடிச்சிருச்சா? என்னது அது?
மோருங்க.
பார்த்து எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா கல்யாணத்தை முடிச்சிடல. ஐயா அது நல்லா இருக்காதுங்க. அது எப்படி பார்க்காம சொல்ற? ஆ அது இல்லைங்கண்ணா, நான் என்ன போய் பொண்ணை பார்த்துக்கிட்டு, நீங்களும் அண்ணியும் பார்த்து சொன்னாலே போதுங்க.
ம்.
இல்ல இல்ல, அது அசலூர்ல படிச்ச புள்ள, நாகரிகத்துல வாழ்ந்த புள்ள, அப்புறம் அதுல சொத்த இதுல சொத்தன்னு சொல்லிடக்கூடாது பாரு. போட்டோவை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா எல்லாரும் ஒருக்கா பார்த்து வந்துடல. நீங்க கை நீட்டீங்கன்னா செத்தைக்கும் சரக்கும் தாலி கட்ட நான் தயாரா இருக்கிறேனுங்க. ஊருக்கே நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் நீங்க தான் முடிவு பண்றீங்க.